அனைவருக்கும் ஸ்ரீமதி அன்பு வணக்கம். வழக்குன்றதை விட ஆதித்த கரிகாலன் வாழ்கிறான் அன்றும் இன்றும் என்றும் இந்த புத்தகத்தில் நான் எழுதிருக்கக்கூடிய எண்ணுரைக்கு பின்னாடி ஏழாவது சாரி ஆறாவதாக இருக்கிறது இந்த திருவண்ணாமலை கல்வெட்டு. இந்த கல்வெட்டை நான் ஷார்ட்ஸாக போடாமல் காணொலியாக போடலாம், அதை வீடியோ போடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் இதில் என்ன எழுதிருக்கணும் அதை அப்படியே படிக்கிறேன். இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கும்போது இன்னும் பல தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதோட தலைப்பு திருவண்ணாமலை கல்வெட்டு. நான் இதில் இருக்கிறத வரி விடாமல் படிக்கிறேன். சுவாரஸ்யமாக இருக்கும், ஒரு புதிய தகவலாக இருக்கும். ஆதித்த கரிகாலன் வாழ்கிறான் நாவலின் பக்கம் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு, அதில் திருவண்ணாமலை கல்வெட்டு என்ற தலைப்பில் நான் எழுதியிருக்கக்கூடிய அந்த தகவல்களை படிக்கிறேன். பொன்னியின் செல்வன் நாவலின் தாக்கத்தால் என்னைப் போலவே பலரும் வரலாற்றின் மீது ஆர்வம் கொண்டு நமது வரலாறை அறிந்து கொள்ள முயல்வது பொன்னியின் செல்வன் செய்த சாதனை. ஆதித்த கரிகாலன் மணமாகாதவன் என்றும் அவன் ஒரு பெண்ணை காதலித்து அவள் மீது பித்து பிடித்து அலைந்து அவளே கரிகாலனின் மரணத்திற்கு காரணம் என்றும் நம்புவர்கள் பலர். இங்கு பொன்னியின் செல்வன் கதாபாத்திரமான நந்தினியை நான் சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால் அது கல்கியின் கற்பனை கதாபாத்திரம் என்பதாலே. இதுவே உங்களால் நம்ப முடியாது இல்லைங்களா? இன்னும் திடுக்கிடும் தகவல் இருக்கு. அப்படி ஒரு பெண் வரலாற்றில் வாழ்ந்ததாக சான்றே இல்லை. சரி, இப்போது விஷயத்திற்கு வருவோம். இக்கதையை நான் எழுத தொடங்கும் பொழுது, அதாவது ஆதித்த கரிகாலன் வாழ்கிறான் அன்றும் இன்றும் என்றும் இந்த கதையை குறிப்பிடுறேன். நன்றுரையில் குறிப்பிட்டுள்ள சில நண்பர்களிடம் கரிகாலன் இறக்கும் பொழுது அவனது வயது என்னவாக இருக்கும் என்று கேட்டேன். அவர்கள் சொன்னது இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஒன்பதுக்குள் இருந்திருக்கலாம் என்பதே. என்னுடைய கணிப்பு இருபத்தி ஒன்பது என்பதுதான். வரலாற்று ஆய்வாளர்கள் ஆய்வாளர்கள் சிலர் என்னிடம் வரலாறு பற்றி பேசும்பொழுது இளவரசு பட்டம் சூட்டும் போதே இளவரசனுக்கு திருமணம் ஆகியிருக்கும், இது கட்டாயம் என்றார்கள். இன்னும் சிலர் அப்படி இல்லை, நிச்சயம் செய்யப்பட்டு கூட அரச பட்டம் சூட்டப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சிலர் பட்டத்திலவரசன் அவனுடைய பதவி ஏற்கும் பொழுது நிச்சயமாக அந்த அரசி, அதாவது அவன் மணமாகி இருக்கணும், பட்டத்து இளவரசியும் இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஆதித்த கரிகாலன் பரகேசரி பட்டம் பெற்று சுந்தர சோழர் காலத்திலேயே இணை அரசனாக, இதை கவனிக்கணும், பட்டத்து இளவரசனை இணை அரசனாக வாழ்ந்தவன் என்பதற்கு அவனது சான்றாக கல்வெட்டுகள் இருக்கிறது. பரகேசி பட்டத்துடன் பதவியேற்றிருக்கும் கரிகாலனுக்கு அரச மரபுப்படி திருமணம் நடந்திருக்க வேண்டும் அல்லவா? அதோடு அவனது வயதையும் நாம் ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். இரண்டையும் ஒன்று சேர்த்து சிந்தித்தால் கரிகாலனுக்கு நிச்சயம் மணமாயிருக்கும் என்ற முடிவுக்கு நாம் வரலாம். இது மட்டும்தான் ஆதாரமா என்றால் இல்லை, இன்னொரு ஆதாரமும் இருக்கிறது. வரலாற்று ஆய்வாளர் அண்ணன் திரு மாரிராஜன் அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னர் கரிகாலனுக்கு திருமணமாகி ஒரு மகன் இருந்தான் என்று ஒரு பதிவினை இணையத்தில் பகிர்ந்தார். அந்த பதிவினை அப்படியே இங்கு பதிவு செய்கிறேன். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கருவறை தெற்கு சுவற்றில் கோப்பரகேசரிவர்மன் கோப்பரகேசரிவர்மன் ஆறு சாசனங்கள் கிடைக்கப்பெற்றது. அனைத்தும் மூன்று மற்றும் நான்காம் ஆட்சி ஆண்டுகள், அதாவது ஆதித்த கரிகாலன் ஆட்சிக்கு உட்பட்டது.
இவற்றில் நான்கு சாசனங்கள் கோப்பரகேசரி என்றும் மூன்று சாசனங்கள் வீரபாண்டியன் தலை கொண்ட கோப்பரகேசரி என்றும் தொடங்குகின்றன. இவற்றில் நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபத்தி ஒன்று, நானூத்தி எழுபத்தி ரெண்டு இம்மூன்றும் ஒரே எழுத்து அமைதியில், அதாவது ஒரே எழுத்து அமைதியிலும் ஒரே காலத்திலும் வெட்டப்பட்டுள்ளது. முதல் சாசனம் நானூத்தி எழுபது கோப்பரகேசரியின் மூன்றாம் ஆண்டில் சேரமனார் தேவியார் ஒருவர் நிவந்தம் தருகிறார். இதான் குறிப்பிடுறாங்க. இரண்டாம் சாசனமான நானூத்தி எழுபத்தி ஒன்னு வீரபாண்டிய தலை கொண்ட கோப்பரகேசரியின் மூன்றாம் ஆண்டு வாணன் மணிகண்டன் என்பவர் நிவந்தம் தருகிறார். மூன்றாம் சாசனம் நானூத்தி எழுபத்தி ரெண்டு கோப்பரகேசரி சாசனம் பெருமானடிகள் தேவியார் நிவந்தம் தருகிறார். பெருமானடிகள் தேவியார் என்றால் கோப்பரகேசரியின் மனைவி. அந்த கோப்பரகேசரி ஆதித்த கரிகாலனாகவே இருக்க வேண்டும். மூன்று சாசனங்களும் ஒரே எழுத்தமதியில் இருப்பதாலும் இரண்டாம் சாசனம் ஆதித்த கரிகாலனுடையது என்பது உறுதி செய்யப்படுவதாலும் ஆதித்த கரிகாலின் ஆட்சியாண்டிற்குள்ளே இவை இருப்பதாலும் இம்மூன்றும் ஆதித்த கரிகாலன் சாசனங்களே என எடுத்துக்கொண்டால் மூன்றாம் சாசனத்தில் வரும் பெருமானடிகள் தேவியார் என்பவர் ஆதித்த கரிகாலின் மனைவி என்பது உறுதியாகிறது. இப்போது கரிகாலக்கண்ணன் யார்? ராஜராஜன் காலத்தில் சோழ நாட்டின் ஊர் பகுதிகள் வளநாடுகளாக பிரிக்கப்பட்டன. வளநாடு என்பது தற்போதைய மாவட்டம் போன்றது. இந்த வளநாடுகளின் பெயர்கள் அரசன் அல்லது இளவரசன் பெயரிலோ அல்லது அவர்களின் விருது பெயராலோ அழைக்கப்பட்டது. அருமொழி தேவ வளநாடு, ராஜராஜ வளநாடு, ராஜேந்திர சிம்ம வளநாடு இவ்வாறு பெயர்கள் இருக்கும். தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள ராஜராஜனின் கல்வெட்டில் கரிகால கண்ண வளநாடு என்ற ஒரு வளநாடு இருக்கிறது. யார் இந்த கரிகால கண்ணன்? நிச்சயம் இவர் இவர் ஒரு அரசகுமாரன் தான். அப்படி இருந்தால் மட்டுமே அவர் பெயரை வளநாட்டிற்கு சூட்ட முடியும். இந்த கரிகால கண்ணன் திரு நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் ஆதித்த கரிகாலின் மகனாக இருக்கலாம் என்கிறார். தென்னிந்திய கல்வெட்டு தொகுதிகள் இரண்டை பதிப்பித்த வெங்கையா போன்ற தொல்லியல் அறிஞர்களும் கரிகால கண்ணன் என்பவர் ராஜராஜனின் மூத்த சகோதரரான ஆதித்த கரிகாலின் மகனாக இருக்க வாய்ப்பு அதிகம், இவர் ராஜராஜ காலத்தில் வாழ்ந்தார் என்றும் எழுதியுள்ளார்கள். முடிவாக ஆதித்த கரிகாலன் திருமணமானவர். அவருக்கு ஒரு மகன் உண்டு. அவர் பெயர் கரிகால கண்ணன். இதுவே திரு மாரிராஜன் அவர்கள் கூறிய செய்தி. அது சரி. ஆனால் கதையில் நம்ம அதாவது ஆதித்த கரிகாலனுடைய கதையில் வரக்கூடிய மனைவி பெருமாள் என்று கூறிய நீங்கள் அவனது மகன் என்று சொல்லப்படும் கரிகாலன் என்ற பெயரை ஏன் ஒரு இடத்திலும் சொல்லவில்லை என்று இந்த நாவலை படித்தவர்கள் கேட்பார்கள். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. பெருமானார் என்ற பெயர் தாங்கிய கல்வெட்டு நேரடியாக ஆதித்த கரிகாலன் காலத்தை சார்ந்து என்பதால் தான் அப்பெயரை நேரடியாக நான் பயன்படுத்தினேன். ஆனால் கரிகாலக்கண்ணன் பெயர் தாங்கிய கல்வெட்டு ராஜராஜனுடைய என்பதால் அதனை அப்படியே மனதில் ஏற்று அதை பெயராக குறிப்பிடுவதற்கு எனக்கு சிறு தயக்கம் இருந்தால் அந்த பெயரை நான் குறிப்பிடவில்லை. இப்போது உங்களுக்கு இதிலிருந்து தெளிவாகிறது, ஆதித்த கரிகாலன் மணமானவன். இதுவரை சொன்ன அனைத்து தகவல்களும் இந்த ஆதித்த கரிகாலன் வாழ்கிறான் நாவல் உருவாவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்தது என்பதோடு இன்னும் விளக்கமாக இரண்டு காரணங்கள் சொல்கிறேன். வரலாற்று நாவலை வாசிக்கும் பொழுது நீங்கள் அதை எப்படி படிக்கிறீர்கள், அது உள்ளதை எப்படி கற்பனையா வரலாறா என்று தீர்மானிக்கிறீர்கள் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே இதையெல்லாம் இந்த புத்தகத்தின் பின்னே நான் எழுதியிருந்தேன். பொன்னியின் செல்வன் நாவலின் உந்துதலால் வரலாற்றின் மீது ஆர்வம் கொண்டவர்கள் எண்ணிக்கை ஏராளம். அதில் நானும் ஒருவன். அதை நான் மறுக்க மாட்டேன், மறுக்கவும் முடியாது. அந்த நாவலில் மட்டுமல்ல, வரலாற்று அனைத்திலும் பல கற்பனை இருக்கிறது. இருப்பினும் அதிலிருந்து, அந்த கற்பனையிலிருந்து வரக்கூடிய சில உண்மைகள் பிற்காலத்தில் வரலாறாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. காட்டு வழியே செல்லும் பொழுது ஒருவன் தன் கையில் எடுத்துக்கொள்ளும் எடுத்துச் செல்லும் கோலால் காட்டு விலங்குகளை வேட்டையாட முடியாது. ஆனால் அந்த கோல் அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் அச்சத்தினை போக்கி வழுத்துணையாக செல்வது போல வரலாற்றில் பயணிக்கும் மக்களுக்கு வரலாற்று நாவல் பற்றுக்கோளாக இருக்கிறது. வரலாற்று கோலாக அல்ல, பற்றுக்கோலாக. இரண்டாவதாக, வரலாற்று புனைவுள்ள புதினங்களை வரலாற்று நூல்கள் என்று சொல்லக்கூடாது. உண்மையான வரலாற்றை தாங்கியுள்ள ஆய்வு நூலை மட்டுமே வரலாற்று நூல்கள் என்று சொல்ல வேண்டும் வாதமும் சமீப காலத்தில் எழுந்துள்ளது. இந்த பாகத்திலேயே நான் சில ஆய்வு நூல்கள் செப்பேடுகள் உள்ள முரண்களை கூறியிருந்தேன். இந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சினா தெரியும். ஒவ்வொரு கல்வெட்டு பிரதிகள் படிக்கும்பொழுது இருக்கக்கூடிய முரண், ஒவ்வொரு ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய முரண்களையும் நான் இதில் விளக்கியிருக்கேன். ஒவ்வொரு கல்வெட்டையும் செப்பேடிலும் படிக்கிறதுலேயே நிறைய வேறுபாடுகள் இருக்கு. நம்ம படிச்சு சொன்னது தான் இதான் வரலாறுன்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம நேரடியாக படிக்கல யாரும். அதுலேயே முரண் இருக்கும்போது வரலாற்று நாவல முரண் இருக்காதா? கற்பனை கலந்த நாவல் தானே அது, நூல் தானே அது. இதே போல கல்வெ நான் திருப்பி அதான் கல்பே கல்வெட்டு படியெடுப்பது, அதை வாசிப்பது, பதிவு செய்யலும் தவறுகள் இருப்பதை வரலாறு டாட் காம் என்ற இணையத்தில் ரா கலைக்கோவன் பக்கத்தில் பழவூர் என்னும் தலைப்பில் கல்வெட்டு வாசிப்பிலும் அதை தவறாக புரிந்து கொண்டு அப்படியே பதிவு செய்தையும் திரு கலைக்கோவன் ஐயா ஆதாரத்துடன் குறிப்பிடுகிறார். இதுதான் முன்னாடி சொன்னேன் நான். மிகச்சிறந்த ஆய்வு நூலாக இன்று வரை கருதப்படும் த சோழாஸ் புத்தகத்தில் கரிகாலனை கொலை செய்த மூவரது பெயர்கள் கல்வெ கல்வெட்டில் இருந்தும் அதை குறிப்பிடாமல் ஆதாரமற்ற செய்தியாக உத்தம சோழன் கொலை செய்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ ஆய்வு நூல்லையே என்ன ஆகுது? முரண் இருக்கு. இது போன்ற பிழைகள், தவறுகள் ஆய்வு நூல்களில் நடக்கிறது. அதிலும் ஆங்காங்கே கற்பனைகள் இடம்பெறுகிறது. என்ற போதும் கற்பனையோடு உண்மையான சில வரலாற்று தகவல்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் புதினங்களை மட்டும் படிக்கக்கூடாது என்றும், அதாவது வரலாற்று சான்றுகளோடு எழுதக்கூடிய கற்பனை கலந்த நூலை படிக்கக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் சொல்லுது. அதான் சொல்றேன். இந்த வாதம் ஏற்புடையதா என்ற முடிவினை நீங்கள் தான் எடுக்க வேண்டும். இதையெல்லாம் சொல்லி முடித்தவுடன் நான் எழுதிய புதினை எடுத்து இது குற்றம் அது குற்றம் என்று சொல்ல முற்படுபவர்களுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, ஆம், நானும் பிழைகள் செய்துள்ளேன். பிழைகள் செய்யாமல் வரலாற்று நாவல் எழுத முடியாது. நானும் குழந்தையாக இருந்துதானே வளர முடியும். நான் இன்னும் குழந்தைதான். தட்டு தடுமாறி பிழைகளையும் குற்றங்களையும் அறிந்தும் அறியாமல் செய்து நாவல்களை படித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த நாவலிலும் பிழை இருக்கலாம். நான் அதற்கு பின்னர், அதை இந்த ஆதித்த கரிகாலன் எழுதியதுக்கு பின்னால் வந்த பல நாவலிலும் பிழை இருக்கலாம். எனக்கு கிடைக்கப்பெற்ற ஆதாரங்கள் கொண்டு அதை நான் புரிந்து கொண்டதை முன்னிறுத்தி நாவல்களை எழுதுகிறேன். ஆனால் ஒன்று, நான் வரலாற்று ஆதாரங்களை என்னுடைய கண்ணோட்டத்தில் பல கோணங்களில் புரிந்து கொண்டு எனக்கு தெரிந்த வரலாற்று ஆய்வாளர்கள், வரலாற்றின் மீது இருக்கக்கூடிய ஆர்வம் உள்ளவர்களிடம் பேசி வாதம் செய்து விவாதம் செய்து பல மணி நேரம் என் கதையில் அலசி ஆராய்ந்து ஒரு கதையை படைக்கிறேன். இப்படி ஒவ்வொரு நாவல் எழுதுவதற்கு முன் பின்னாலும் மிகப்பெரிய பணி செய்து கொண்டே இருக்கிறேன். நான் மட்டுமல்ல, அனைத்து எழுத்தாளர்களும் இப்படிதான். இப்படியெல்லாம் சிரமப்பட்டு தான் ஒரு வரலாற்று நாவல் எழுத முடியும். அப்படி எழுதினால்தான் வரலாற்று நாவல் வாசகர்கள் மத்தியில் பேசப்படும், படிக்கப்படும். ஆதித்த கரிகாலன் வழக்கை பற்றி பல தகவல்களை கூறுகிறேன். இது இன்னும் சில விஷயங்களை உங்களுக்கு நான் பகிரவில்லை. அதையெல்லாம் நீங்கள் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும்னா இந்த புத்தகத்தை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் வாங்கி படிங்க. இதே போல தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். இது நீண்ட காணொளி தான், முடிந்தவரை முழுமையாக பாருங்கள். இதை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், பகிருங்கள். இதே போல இன்னும் ஆதித்த கரிகாலன் பற்றிய பல தகவல்களை வாசிக்கணும், தெரிஞ்சுக்கணும், இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிங்க. இந்த புத்தக கண்காட்சிக்கு இதே போல ஒரு சுவாரஸ்யமான ஒரு நாவல் வெளிவர இருக்கிறது. அது சுவாசம் பதிப்பன் வாயிலாக வெளிவரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதற்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு. விரைவில் அந்த நாவலின் தலைப்பு மற்றும் அட்டைப்படம் மற்ற விவரங்களை அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.